அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு 108 திவ்ய தேசங்களில் ஒரு கோவிலான Kumbakonam த்துக்கு அருகே நாச்சியார் கோவிலில் அமைந்த Srinivasa Perumal கோயிலில் நடக்கக்கூடிய ஒரு அற்புத நிகழ்வை தாங்க பார்க்க போகிறோம். அப்படி என்ன அதிசயம் தானே கேட்குறீங்க? இந்த உலகத்திலேயே வேற எந்த இடத்துலையும் நடக்காத கடவுளை சுமந்துக்கிட்டு போகக்கூடிய ஒரே கல் வாகனம் இந்த கல்கருடர் தாங்க. இந்த கோவிலில் கருடருக்கு தனி சன்னதி இருக்குது. வருடத்திற்கு 2 முறை வீதி உலா வருவாருங்க. அப்படி அவர் அந்த சன்னதியிலேருந்து வெளியே வரும்போது அவருக்கு வியர்ப்பதை நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி சன்னதியிலேருந்து வர வர எடை கூடிக்கிட்டே போகும். இப்படி பல அற்புதங்கள் நிகழக்கூடிய கல்கருடர் உற்சவத்தை தாங்க பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த கோயிலும் தெப்பக்குளமும் எவ்வளவு அழகு அப்படிங்கிறத மொத்தமாக பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு வருடமும் இந்த கல்கருட சேவை 2 முறை நடக்குங்க. மார்கழி மாதம், பங்குனி மாதம். ஆனால் ஒவ்வொரு வருடமும் பார்த்திங்கன்னா தேதி வித்தியாசப்படும். அதை நம்ம எளிதாக எப்படி மைண்டில் வச்சுக்கணும்னு பார்த்திங்கன்னா, வைகுண்ட ஏகாதசி நடக்குங்க. மார்கழி மாதத்தில் நடக்கக்கூடிய வைகுண்ட ஏகாதசிக்கு முன்னாடி 4ஆம் நாள் இந்த விழா நடக்கும். அடுத்தது பங்குனி மாதம். பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு முன்னாடி 5ஆம் நாள் இந்த விழா நடக்குங்க. இந்த கோவிலின் கல்கருடரின் சிறப்பை இந்த கோயிலோட பட்டாச்சாரியார் சொல்கிறத கேட்கலாம் வாங்க.
இங்கே தாயாரையும் பெருமாளையும் சேர்த்து வச்சதுனால கீழே கல்கருட பகவான் ரொம்ப விசேஷம். கல்லால கருட வாகனங்கிறது உலகத்தில் வேற எந்த இடத்துலையும் பார்க்க முடியாது. இங்கே தான் வாகனமாக இருக்கார். 6 கால பூஜையோட இருக்கார். பிரார்த்தனைகள்லாம் அவருக்கு தான். மார்கழி பங்குனியில் சுவாமி புறப்பாடு. வருஷத்தில் 2 முறை இந்த சுவாமி புறப்பாடு. கல்கருடன் முதல்ல மூலஸ்தானத்துலேருந்து தூக்கும் பொழுது முதல்ல 4 பேர் தூக்கி வெளியில் கொண்டு வந்து வச்சோடனே பிரத்யட்சமாக வேறு வரும் 8 பேரோட வெளியில் வருவார். பிரத்யட்சமாக வேறு ஒரு 6 மாதம் கழித்து வெளியில் வரதாகவும் பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கறதா அந்த புழுக்கத்தோட வெளியில் வர. அப்புறம் 16, 32, 64, 128 பேர் சப்பரத்தில் வச்சு இழுக்கிறது. கல்லால் வாகனங்கிறது இந்த உலகத்தில் வேற எந்த இடத்துலையும் பார்க்க முடியாது. இங்கே தான் வாகனமாக இருக்கார். 6 கால பூஜையோடு இருக்கார். பிரார்த்தனைகள்லாம் அவருக்கு தான். குருவாரத்தில் ரொம்ப விசேஷம். வியாழக்கிழமையில 7 வியாழக்கிழமை இங்கே சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணால் நினைச்ச காரியங்களை பூர்த்தி பண்ணி கொடுக்குற ரொம்ப வளப்பிரசாதி. மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசிக்கு 4 நாள் முன்னாடியும், பங்குனி மாதம் பௌர்ணமிக்கு 5 நாள் முன்னாடி சுவாமி புறப்பாடு. ரொம்ப விசேஷம். பிரார்த்தனா மூர்த்தியாக இருக்கார். நீங்கள்லாம் அந்த கருடனையும் புறப்பாட்டையும் பார்க்க போகிற எல்லா விதமான க்ஷமமும் கிடைக்கும் இந்த இடத்துல.
இந்த கல்கருடருக்கு வெளியே வரும்போது முத்து முத்தாக வேர்த்திருக்குன்னு சொல்லுவாங்க. அதை நான் பக்கத்தில் இருந்து பார்த்தேங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தனி சன்னதியில் மூலவராக இருக்கக்கூடிய கல்கருடர் மேலே perumal உட்காந்துட்டு வரக்கூடிய அழகை பார்க்கும்போது உண்மையாலுமே மெய்சிலிர்ப்பாக இருந்ததுங்க. வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த சேவையை நேரில் போய் பாருங்கள். நாம் என்ன தான் காணொலியில் பார்த்தாலும் மற்றவங்க சொல்லி கேட்டாலும் அந்த இடத்துல பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மத்தியில் அவங்க கோவிந்தா கோவிந்தான்னு கோஷம் போடும்போது அந்த கல்கருடரோட தோள் மேலே perumal உட்காந்துட்டு வரக்கூடிய அழகை அங்கே இருந்து உணர்ந்தோம்னா அந்த உணர்வை எத்தனை பேர் சொல்லி கேட்டாலும் நமக்கு வராதுங்க. அடுத்து சுவாமி வந்து சப்பரத்தில் வீதி உலா வருவாருங்க. கோயிலுக்கு எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய அந்த தெரு வழியாக பயணித்து 20 அடி உயரமுள்ள அந்த சப்பரத்தில் அமர வச்சு 4 வீதி வழியாக வீதி உலா வருவாருங்க. அதன் பிறகு கோயிலுக்கு சுவாமி வர்றதுக்கு பார்த்திங்கன்னா அதிகாலை ஆகிடும். இந்த உற்சவத்தில் நீங்கள் கலந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். மீண்டும் ஒரு அற்புத வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.